ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், AXAR PATEL பண்ண ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா hardik pandya ரொம்ப வெறுத்து போயிட்டார் மனுஷன். ஏன்னா வந்து பாண்டியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பவுலிங்கில் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி சூழலில் வந்து தனக்கு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். ஆனால் வந்து AXAR PATELால் வந்து அது வந்து பறி போணுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா பாண்டியா பயங்கரமாக வந்து அப்செட் ஆயிருப்பார். அதுவும் வந்து டேஞ்சரஸான ஒரு பேட்டருக்கு பார்த்தீங்கன்னா AXAR PATEL வந்து கேட்சை வந்து ட்ராப் பண்ணியிருப்பார். ஸோ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பிளேயிங் லெவனில் ரோஹித் பண்ண சேஞ்சஸ் பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் virat kohli வந்து உள்ளே வராருங்க. virat kohli வந்து பிளேயிங் லெவனில் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான சத்தங்க. இது வந்து நம்ம கட்டாக்கில் தான் வந்து போட்டி வந்து நடக்குது. அப்போ வந்து டாஸ் போடுற சமயத்தில் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட பிளேயிங் லெவன் பற்றி வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ முதல் ஓடிஐ போட்டியில் வந்து virat kohli வந்து ஆடலை இன்ஜரினால. ஜென்ரலாக வந்து கோலி இந்த மாதிரி இன்ஜரினால ஒரு வாய்ப்பை வந்து தவற விடுறது அப்படிங்கிறதெல்லாம் வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து நடக்கும். அந்த மாதிரி தான் வந்து virat kohli இந்த முறை வந்து முதல் ஓடிஐ வந்து தவற விட்டார். ரெண்டாவது ஓடிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli playing லெவனுக்குள்ளே வந்திருக்காரு. கோலி உள்ளே வந்ததுனால மொத்த பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றிருக்காங்க. இந்தியா வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்றுமே வந்து புரியலை. ஏன்னா முதல் ஓடிஐயில் வந்து rohit sharmaவும் jaiswalும் ஓப்பன் பண்ணாங்க. மூணாவது இடத்துல சுப்மன் கில் ஆடினார். நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடினார். இப்போ வந்து ஐயர் வந்து ஒரு வேளை சரியாக ஆடாமல் சொதப்பியிருந்தார் அப்படின்னா ஐயரை தூக்கிட்டு உள்ள virat kohliயை கொண்டு வந்துட்டு jaiswal ஆட வச்சிருப்பாங்க. ஆனால் ஐயர் வந்து அரை சதம் அடித்து அதிரடியாக ஆடி அவருடைய திறமையை வந்து ப்ரூஃப் பண்ண காரணத்தினால ஐயரை வந்து தூக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ வந்து jaiswalஐ வந்து தூக்கிட்டாங்க. அப்போ jaiswalஐ தூக்குனதுனால பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டல் பேட்டிங் லைனப்பே வந்து மாறுது. rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. மூணாவது இடத்துல வந்து virat kohli வந்து வரப்போறாரு. நாலாவது இடத்துல வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வரப்போறாரு. அஞ்சாவது இடத்துல இப்போதைக்கு வந்து kl rahul name தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து மேட்சுக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு AXAR PATELஐ கூட வந்து உள்ள களமிறக்கி விடலாம். அப்போ வந்து இந்திய அணியில் வந்து தொடர்ந்து kl rahul வந்து ஓரங்கட்டி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து அவருடைய பவுலிங்கில் வந்து பெருசாக அவர் வந்து இன்டென்ட் வந்து காட்டலை. பேட்டிங் கூட ஓரளவுக்கு வந்து ஆடினார். ஆனால் பவுலிங்கில் பெருசாக வந்து விக்கெட் வந்து அவர் வந்து எடுக்க மாட்டார். இன்னொரு புறம் வந்து ரோஹித்துக்கு பிறகு அடுத்த கேப்டன் யார் அப்படின்னு பார்க்குறப்ப சுப்மன் கில் மற்றும் பாண்டியா இவங்களுடைய பேர் தான் வந்து அடிபட்டு இருக்கு. அதுலேயும் வந்து கில்லு வந்து கில்லை வந்து போட வேணாம், பாண்டியா வந்து திரும்ப கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியாவுக்கு அகைன்ஸ்டாக இருந்த கம்பீர் இப்போ ஓரளவுக்கு வந்து பாண்டியாவுக்கு ஃபேவராக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் வந்து பாண்டியா வந்து சம குஷியில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி சூழலில் தான் ஃபில் சால்ட்டுக்கு வந்து ஒரு கேட்ச் வந்துச்சு. அவர் வந்து ஆறு ரன் அடிச்சிருந்தப்ப அந்த கேட்ச் வந்துச்சு. அந்த கேட்ச் கையில் விழுந்த ஈஸியான ஒரு கேட்சை AXAR PATEL வந்து மிஸ் பண்ணார். ஃபில் சால்ட் வந்து முதல் ஓடியிலே வந்து அதிரடியான ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்தாரு. அவர் வந்து அதிரடிக்கு திரும்பினார் அப்படின்னா அது வந்து இந்தியனுக்கு வந்து பெரிய ஒரு டேஞ்சராக வந்து மாறும். அந்த மாதிரி சூழலில் தான் அவர் ஆறு ரன் அடிச்சிருந்தப்ப பார்த்தீங்கன்னா ஈஸி கேட்ச் AXAR PATEL விட்ட உடனே பாண்டியா வந்து வெறுத்து போயிட்டார். virat kohli, rohit sharma அப்படின்னு மொத்த இந்திய அணியுமே வந்து AXAR PATEL வந்து ஒரு வில்லன் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கடுப்பாயிருப்பாங்க. அப்போ அந்த சமயம் வந்து பாண்டியா வந்து தனக்கு ஒரு விக்கெட் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து முதல் விக்கெட்டாகவே வந்து நம்ம எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் கேட்ச் ட்ராப் ஆனோன்னா அப்படியே கீழே வந்து விழுந்து அப்படியே வெறுத்து போய் வந்து தன்னோட சோகத்தை பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி ஓவரில் வந்து ஃபில் சால்ட் வந்து அவுட் ஆயிட்டாரு. என்ன ஒரு இருபது ரன் எக்ஸ்ட்ரா போயிருச்சு. ஆறு ரனில் இருந்தப்ப கேட்ச் ட்ராப் ஆனிச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தப்ப தான் ஃபில் சால்ட் வந்து அவுட் ஆயிருப்பாரு. நன்றி.